தாமரை மலர்ந்தே தீரும், நெட்டலை ஒளிந்தே தீரும். எங்க கூட்டணி வாழ்க.
பார்த்து பார்த்து. அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம்.
Okay okay.
Attention. Salute. Attention. Salute. Order.
V I P call. One, two. Slow march. One, two, three, one, two, three. Thirumathi Doctor Tamilisai Soundararajan, Governor of Telangana and Puducherry Union Pradesh. The school topper ninety-seven percent. She secured ninety-seven percent. ninety-two percentage.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. திருமலை நகர் ராமாபுரம் சார்ந்த Veniammal matriculation higher secondary school உங்க மாணவர்கள் எல்லாம் பார்க்கும்போது நீங்க எல்லாம் நல்லா படிக்கணும், அம்மா அப்பா சொல்றதை கேட்கணும், ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை அன்னன்னைக்கு படிக்கணும். ஏன்னா அது எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து அப்படி படிச்சதுனாலதான் ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா முடிஞ்சது, டாக்டரா முடிஞ்சது, அதனால அரசியல் தலைவரா முடிஞ்சது. அதனால நாம வந்து ஒவ்வொரு அரசியல் தலைவரையும் முக்கியமானவங்களையும் பார்க்கும்போது அவங்கள மாறி நாம உழைக்கணும். இது அதிர்ஷ்டத்துலதான் வர்றது கிடையாது, உழைச்சுதான் வருது. அதனால நீங்க எல்லாம் நல்லா படிக்கணும். ஆஹ் என்னை பொறுத்த மட்டும் இன்னைக்கு எனக்கு ரெண்டு மூணு முக்கியமான நிகழ்ச்சி. அதனால உங்ககிட்ட ரொம்ப நேரம் என்னால செலவு செய்ய முடியாது. ஆனா நீங்க மரியாதைக்குரிய கரஸ்பாண்டன்ட் ஸ்ரீ வேணியம்மாள் மெட்ரிகுலேஷன் பள்ளியை சார்ந்த திரு ராமதாஸ் அவர்கள் அழைத்ததின் பேரில் நான் எப்படியா வரணும்னு நினைச்சேன். எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மிக முக்கியமான நிகழ்வுகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் எல்லோரும் சிறப்பாக செயலாற்ற வேண்டும். ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது தனி வணக்கம். ஏனென்றால் என்னை போன்றவர்களாம் இன்னைக்கு மேடையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதுக்கு ஆசிரியர் பெருமக்கள் தான் காரணம். அவர்கள் தான் என்னை, ஏனென்றால் வீட்டிலே எங்க அப்பா பெரிய அரசியல் தலைவர், அதனால எங்க வீட்டுல எல்லாம் ரொம்ப கவனிச்சது இல்லை. அதனால நீங்க எல்லாம் எங்க அம்மா அப்பா என்ன முழுசா கவனிச்சிட்டு இருக்கணும். அப்பதான் நான் படிப்பேன்னா சொல்லவே கூடாது. அம்மாவுக்கு வேலை இருக்கும், அப்பாவுக்கு வேலை இருக்கும். நாங்களே எங்க அம்மா அப்பா எங்களை கவனிச்சதே கிடையாது. ஆனா நாங்கெல்லாம் இன்னைக்கு இந்த மேடையில இருக்கிறோம். ஏன்னா நாங்களே படிப்போம். எங்க அம்மா ஒரே ஒரு நாள் தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆறு மணி ஆனா முகத்தெல்லாம் கழுவிட்டு திருநீர் போட்டு உட்கார்ந்து படிக்க ஆரம்பிக்க. அது இன்னைக்கு வரைக்கும் ஆறு மணி ஆனா எனக்கு அந்த பழக்கம் இருக்கு. அதனால அம்மா அப்பா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அதனால நம்ம ஏதாவது ஒரு விதத்துல சாதனையாளரா மாறணும். சும்மா ஏதோ படிச்சோம், ஸ்கூலுக்கு வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாம நாம எல்லா ஏதாவது ஒரு விதத்துல சாதனையாளர் ஆகணும், படிக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், எதற்கும் கவலைப்படக்கூடாது என்று சொல்லி எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேம், நேற்று முதலமைச்சர் வந்து பாஜகவும் அதிமுகவும் வந்து ஒரு துரோகி கட்சி அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லை, நேற்று நானும் பார்த்தேன். ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில் மரியாதைக்குரிய முதலமைச்சராக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக இருக்கட்டும், மிக தவறான கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். முதல்ல தமிழ்நாடு வளர்ச்சி அடைய வேண்டும். இப்போ நமக்குள்ள கவலை எல்லாம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாருங்க, பகுதி நேர ஆசிரியர்கள் வேலை நிறுத்தம் செஞ்சவங்களோட சம்பளம் இந்த இந்த மாதம் போடப்படலை. அவங்களுக்கு ஏற்கனவே அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்களோட சம்பளமும் போடலை. போராட்டத்தில் ஈடுபடாதவங்களுக்கெல்லாம் சம்பளம் வந்துருச்சு. அப்போ உரிமைக்காக போராடுறவங்க ஃபேஷன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தினம் தினம் அரசாங்கம் ஃபேஷன் ஷோ தான் நடத்தி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து செவிலியர்கள், அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் பழைய ஓய்வூதிய கொள்கைன்னு சொல்றாங்க. அது உண்மையாக ஆராய்ந்து பார்த்தா அது பழைய ஓய்வூதிய கொள்கையே இல்லை. அவங்க எதற்காக போராடினார்களோ அது கொடுக்கப்படவில்லை. ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு மத்திய அரசு எங்களுக்கு எதுவுமே செய்யலை. எல்லாத்த விட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு, திருப்பி காங்கிரஸ் அரசாங்கம் வந்ததுன்னா நீட்டை நாங்கள் எடுத்துருவோமா? எத்தனை வாட்டி தான் இந்த நீட்டை வச்சு இப்படி பொய் சொல்லி கொண்டிருப்பீர்கள்? முதல்ல இந்த அரசாங்கம் தண்டிக்கப்பட வேண்டிய அரசாங்கம். என்னென்றால் முதல் கையெழுத்தை நீட்டுக்கு நாங்கள் எடுப்போம்னு சொன்னாங்க, செய்யல. அதுக்கப்புறம் திருப்பி காங்கிரஸ் அரசு காங்கிரஸ் அரசாங்கம் வரப்போவதில்லை. ஆனா மறுபடியும் மறுபடியும் இந்த நீட்டை வைத்து மாணவர்களின் தன்னம்பிக்கை குலைக்கிறார்கள். அதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழுக்காக நாங்கள் எல்லாம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு. நம்ம வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் கங்கையும் காவிரியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. நான் அன்னைக்கு திருமாவளவன் என்ன சொல்றாரு, ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்லாம் தமிழ் பெயரு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு வந்து கடாரம் வென்றான்னு அவருக்கு பேரு. இன்னும் சொல்ல போனா ராஜேந்திர சோழன் பெயரையே மும்பையில ஒரு போர்ட்டுக்கே வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல அப்படிலாம் நம்ம செய்யறது இல்லை. ஆனா மகாராஷ்டிரா அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்க போது, ஏன்னா அவர் வந்து கடல் கடந்து அரசியல் செய்தார் என்பதற்காக ராஜேந்திர சோழனின் படமே அங்கே உள்ள துறைமுகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்தியா முழுவதும் தமிழ் படிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலினா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், தமிழை மிகவும் பெருமை இழக்க செய்து கொண்ட, தமிழ் வேற என்ன வார்த்தை கூட எனக்கு சொல்ல வரல, பெருமை இழக்க செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனை.
மேடம், விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் மாடல் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி மேடம் விஜய் சொல்கிறாரு, தனியார் நிகழ்ச்சியில் நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு.
யார் சொல்லிருக்கிறார் ரோல்? ம் அவர் சொல்வார், ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்தார். ஆனால் அவரு என்டிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நான் உருவகப்படுத்திக் கொள்ள முடியாது. அவர் இன்னும் மக்களுக்காக சேவை செஞ்ச பிறகு தான் அவரை பற்றி கருத்து என்னால் சொல்ல முடியும்.
எச் ராஜா வந்து மருத்துவமனையில்
ஆமாம், நேற்று நானும் அவரும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டும் போது தான் அவர் கொஞ்சம் மயக்கம் வந்தது. நான் அங்கே இருந்தேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தோம். அதுக்கப்புறம் அப்போலோவில் இருக்கார், நலமாக இருக்கிறார். அவர் இன்னும் பூரண நலம் அடைந்து வர வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நல்ல வேளை எங்களால் அங்கே இருந்ததுனால முதலுதவி செய்ய முடிந்தது. இறைவன் அவரை பூரண நலத்தோடு திரும்ப நமக்கு ஒரு ஆரோக்கியத்தோடு மக்கள் பணியாற்ற அவர் திரும்பி வர வேண்டும் என்று நான் இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன்.
மேம், நாளைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க, தமிழகத்துக்கு என்ன எதிர்பார்க்கலாம்?
பட்ஜெட் தாக்கல் செஞ்ச பிறகு தான் தெரியும். நிச்சயமா பாரத தேசம் முழுவதுக்கும் பலன் தரும், தமிழ்நாட்டுக்கு பலன் தரும். ஆனால் ஒன்றே ஒன்றை நம்மெல்லாம் மிக பெருமையாக கருத வேண்டும். இந்தியாவிலேயே ஒன்பதாவது முறை ஒரு தமிழ் பெண் நமக்கு பட்ஜெட் தாக்கல் செய்கிறார்கள் என்பது நமக்கு மிக பெருமையான ஒன்று. அதை கொண்டாடுவதற்கு கூட திமுக போன்ற கட்சிகளுக்கு மனமில்லை என்பதுதான் வேதனை. தேங்க்யூப்பா, thank you.